வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் எந்த இடத்த பற்றி பார்க்க போகிறோன்னா, இடைச்சேவல் பக்கத்தில் எட்டு ஏக்கர் விவசாய பூமி விற்பனைக்கு வந்திருக்கு. அந்த இடத்த பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். அதை பற்றி பார்க்குறதுக்கு முன்னாடி ஃபஸ்ட் டைம் பார்க்குற ஃப்ரெண்ட்ஸ் இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷன் வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ வந்து உங்களுக்கு உடனே உடனே நோட்டிஃபிகேஷன் கிடைக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த இடம் தூத்துக்குடி மாவட்டம் எடசேவல். அந்த எடசேவல் என்ஹெச்சிலிருந்து உள்ள கட் ரோட்டில் போனால் ஒரு மூணு கிலோமீட்டர் தூரத்தில், அதிலிருந்து அந்த ரோட்டிலேருந்து இரநூறு மீட்டர் கெச்சு பாதையில் இந்த எட்டு ஏக்கர் இருக்குது. பார்ட்டி ஒரு ஏக்கர் என்ன ரேட்டு சொல்கிறாங்கன்னா, ஒரு ஏக்கர் எட்டு லட்சம்னு சொல்கிறாங்க. டோட்டலாக எட்டு ஏக்கர் இருக்குது. ரோட்டிலேருந்து கெச்சு பாதையில் ஒரு இரநூறு மீட்டர் தள்ளி போனால் இந்த எட்டு ஏக்கர் இருக்கும். நான் ஏற்கனவே ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னாடி ஒரு பதினோரு ஏக்கர் ரோட்டு மேலே இருக்குன்னு போட்டேன். அந்த வீடியோ பார்க்காதவங்க பாருங்கள். அதுக்கு ஆப்போசிட் சைடில் இந்த எட்டு ஏக்கர் இருக்குது. டோட்டலாக என்ஹெச்சில்.